மனம் எப்போது அழகாக அமைகிறது இந்த மலர்களைப் போன்று என்றால், அன்பு, கருணை, சமாதானம், சமத்துவ குணங்கள், நன்றி உணர்வுகள், எல்லோரையும் மதிக்கக்கூடிய பண்புகள் இருந்தால் மலரின் நறுமணம் எவ்வாறு கமழ்கின்றதோ, நறுமணமானது எவ்வாறு மென்மையுடையதாக இருக்கின்றதோ, மலர் எவ்விதமான தன்மையில் தேனை அது அரும்பி துளிர்க்க செய்கின்றதோ, அந்த வகையில் மனமும் அழகு பெற்று மிக்க சிறப்புடன் விளங்கிவிடும். இதுதான் மக்களால், அனைத்து மக்களால் ரசிக்கப்படக்கூடியது மலர்கள் என்றால், மனமும் இப்படி மலர்களை ஒத்த குணங்களுடைய தன்மையில் விளங்கிவிட்டால் மனிதனுடைய மனதினால் மனித உடலும் உயிரும் அழகு பெற்று என்றென்றும் சிறப்பு பெறும். இது அல்லாது மனதிலே அகங்காரமான விஷயங்கள், முள் போன்ற விஷயங்கள், ரொம்ப கடினமான பாறையாக இருக்கக்கூடிய இதயங்கள், மனங்கள் இருந்தால் கண்டிப்பான முறையில் அவர்களுடைய வாழ்க்கையானது மிருகத்தனமான ஒரு தன்மையில் இருந்தாலும் நிச்சயமாக எப்படி மிருகங்களுக்குடைய ஆயுள் காலம் குறைவாக இருக்கின்றதோ அந்த வகையிலேயே அது தன்னுடைய வாழ்நாளை சுருக்கி கொண்டு விட்டுவிடும். ஆனால் அன்புமயமாக இருக்கின்ற போது, இந்த மலர்களை ஒத்த தன்மையில் இருக்கின்ற போது இது இறைவனுடைய சாநித்தியத்தை பெற்று இறைவனுடைய திருவடியை அடைந்துவிடும் என்பது மிக மிக முக்கியம். இதனால் ஒவ்வொருவரும் தங்களுடைய மனதை அன்பின் வழியிலும் சமாதானத்தின் வழியிலும் சாந்தியின் வழியிலும் சன்மார்க்க வழியிலும் வைத்து கொண்டால் என்றென்றும் சிறப்பே. இன்று அகங்காரத்தினால், தன்னை பற்றி பெருமையாக பேசுவதினால், உலகத்தின் உண்மை பொருள் என்னவென்று அறியாத மூடத்தனத்தால் தங்களுடைய குணங்களை முள்கள் போன்று அமைத்து கொண்டு உலகத்தை நரகமாக்கிவிட்டனர். உள்ள அனைவரும் ஒன்றாகிய இறைவனுடைய பிள்ளைகளாகவும் தாங்கள் அனைவரும் சகோதர சகோதரிகளே என்கின்ற சத்தியத்தை மறந்து தங்களை ஒரு வட்டத்துக்குள் சிக்க வைத்துக்கொண்டு தற்பெருமையாலும் தன்னுடைய அகங்காரத்தாலும் இன்று தங்கள் கண்டுபிடித்திருக்கின்ற ஆயுதங்களை கொண்டு இன்று உலகத்தை யுத்த களமாக ஆக்கிவிட்டனரே. மனதை முள் செடியாக வைத்திருக்காமல் மனதை மலர் செடியாக மாற்றி அமையுங்கள். இதுவே உங்களுக்கு மற்றவர்களுக்கும் அழகானதாக அமைந்துவிடும். இதனால் ஒவ்வொருவரும் மிக சிறப்போடு கடமையாற்ற வேண்டிய பணிகள் அதிகமாகவே இருக்கின்றது. இதன் மூலம் இந்த உலகத்தையே ஒரு பூங்காவனமாக, நந்தவனமாக ஆக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்குமானது.